Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி எப்படி ரோட் சைட் ஸ்டைல்லையே சேமியா எக் கொத்து செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பேனில் எண்ணெய், நெய் கொஞ்சம் விட்டு அது கூட பிரியாணி இலை, பட்டை, லவங்கம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 ஆனியன், 2 பச்சை மிளகா. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அது ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வந்ததும் நம்ம ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் ரெட் சில்லி ஆட் பண்ணால் நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக தான் இது எங்கள் அம்மா ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நானும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும் ரெட் சில்லி ஆட் பண்ணதும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அப்படியே மாறிடுச்சுல. அண்ட் எனக்கு இப்படி கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் அப்படி தான் பிடிக்கும்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம பிரியாணியில் கூட ட்ரை பண்ணலாம். பிரியாணி நம்ம பண்ணும்போது கூட இந்த மாதிரி நம்ம ரெட் சில்லி வந்து வெங்காயம் வதங்கும் போதே நம்ம ஆட் பண்ணோன்னா சூப்பராக கலர் கொடுக்கும். நான் சேமியா பைத்தியம். சேமியா எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன். என்ன மாதிரி யாருக்கெல்லாம் சேமியா ரொம்ப பிடிக்குமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ நம்ம கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும். எனக்கு இது செய்யும் போது இந்த கொத்தமல்லி புதினா போடும்போது ஒரு ஸ்மெல் வரும், அப்படியே வீடே மணக்கும் செம்மையாக. இந்த ஃப்ளேவர் உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். கொத்தமல்லி புதினா ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நம்ம அது கூட ஒரு பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் அதை ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது நல்லா அது எல்லாமே அப்சர்வ் ஆகி நல்லா ஒரு திக் பேஸ்ட் மாதிரி வந்தால் தான் இந்த கொத்து நம்ம அதில் போட்டு ரெடி பண்ணும்போது ஒரு சூப்பராக அது அப்படியே மிக்ஸ் ஆகி வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நான் இது வீட்டில் செய்யும் போது பிரியாணி வாசனை மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இது பிரியாணிக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் தான் இருக்கும். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சதும் நம்ம அது கூட 2 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து வெங்காயம் வதங்கும் போதே ஆட் பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி பண்ணோன்னா அடியும் பிடிக்காது. ஸோ அது ஃப்ளேவரும் எல்லாத்தோடையும் இறங்கும். ஸோ நான் எப்பயுமே இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா அதை கிளறி விட்டுக்கலாம். இப்போது கிளறி விட்டோன்னே தக்காளியும் நல்லா அந்த பேஸ்ட் வர வரைக்கும் நம்ம சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை பண்ணிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் சேமியா வந்து நமக்கு ஈரப்பதம் இல்லாமல் கிடைக்கும். அதுக்கு வந்து நம்ம சேமியா வந்து சுடு தண்ணியில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு தண்ணியும் இல்லாமல் நல்லா வடிகட்டிகிட்டே எடுத்து வச்சிடலாம். அதை ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஃபேன் கடியில் வச்சிட்டோன்னா நல்லா அது ட்ரை ஆகிடும். ஸோ இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன், பிரியாணி மசாலா 1 ஸ்பூன், ரெட் சில்லி 1 ஸ்பூன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே ரெட் சில்லி ஆட் பண்ணிட்டோம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது நல்லா அந்த ஸ்மெல் போகிற கேப்பில் இந்த சைடு ஒரு தவா வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எத்தனை முட்டை உங்களுக்கு வேணுமோ அத்தனை முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி 3 முட்டை எடுத்திருக்கேன். அது கூட மேலே பெப்பர் கொஞ்சம் சால்ட் போட்டு பொடி மாஸ் மாதிரி அதை நல்லா பெரட்டிக்கோங்க. அப்போ தான் அதில் நம்ம வந்து ஒரு ஒரு பைட் சாப்பிடும் போதும் அந்த எக் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பைட்டுக்குமே வரும். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது அந்த பொடி மாசை எடுத்து நம்ம மசாலாவில் இதை வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ ட்ரை பண்ணி வச்சிருக்க சேமியாவை நம்ம இது கூட ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்தோம்னா சேமியா எக் கொத்து ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் my video. Love you all.